டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க பிரேக் ஆயில் பிரேக்குங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோடு வர்ற வண்டி டிராக்டர் மட்டும் கொடுத்துறாங்க ஃப்ரண்ட் டயர் புதிய டயர் போட்டிருக்காங்க ரியர் டயர் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க ஓனர் இரண்டு ஓனர் வண்டிங்க டிஎன் அறுபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு மணி நேரம் ஓடி இருக்கங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவ்வளபிளாக இருக்குது பம்பர் அவ்ளபிளாக இருக்குது பெட் அவலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் அவள் பூந்துரை அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க டைனமோ புதிய டைனமோ போட்டிருக்காங்க வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே